அத்துடன் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ள இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் ஐக்கிய அரபு இராச்சியத்துக்கும் இடையில் நிர்மாணிக்கப்படவுள்ள எண்ணெய் குழாய் தொடர்பான கலந்துரையாடலை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் இணக்கம் காணப்பட்டதாக அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். திருகோணமலை எண்ணெய் குதங்கள் தொடர்பில் இறுதி ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதா?
දැනට ත්‍රිකුණාමලේ තියෙන තෙල් ටැංකි විසිහතරක් sri Lanka ආණ්ඩුව සතුව තියෙනවා.
திருகோணமலையில் உள்ள இருபத்தி நான்கு எண்ணெய் தாங்கிகள் இலங்கைக்கு சொந்தமானவை.
තෙල් ටැංකි පහළොවක් I O C සමාගමට ලබා දීලා තියෙනවා.
பதினைந்து எண்ணெய் தாங்கிகள் I O C நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளன. மேலும் அறுபத்தொரு எண்ணெய் தாங்கிகள் இருக்கின்றன.
තවත් ඉතිරිව තෙල් ටැංකි හැට එකක් තියෙනවා.
அந்த அறுபத்தொரு எண்ணெய் தாங்கிகளையும் ஒன்றிணைந்து மறுசீரமைத்து பயன்படுத்துவதற்கு இதற்கு முன்னர் உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது.
ඒ තෙල් ටැංකි හැට එක ඒකාබද්ධව ප්‍රතිසංස්කරණය කරලා පාවිච්චි කරන්න මීට පෙර ඇති කරගත්ත එකඟතාවයක් තියෙනවා.
கம்மம்பிள்ளை எரிசக்தி அமைச்சராக இருந்த காலத்திலேயே அந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது.
ගම්මන්පිල ඇමතිවරයා, බලශක්ති ඇමතිවරයා ඉන්න කාලේ තමයි මේ එකඟතාවය ඇවිල්ලා තියෙන්නේ.
அது தொடர்பிலும் எதிர்காலத்தில் கலந்துரையாடி அந்த எண்ணெய் தாங்கிகளை வீணடிக்காமல் எமது நாட்டில் எண்ணெயை களஞ்சியப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாட வேண்டும் என்ற இணக்கப்பாட்டுக்கு நாம் வந்தோம்.
ඒ පිළිබඳව ඉදිරියට සාකච්ඡා කරලා ඒ තෙල් ටැංකි ටික කොහොමද දිරාපත් වෙන්නේ නැතුව අපේ රටේ තෙල් ගබඩා කිරීම සඳහා පාවිච්චි කරන්න කියන සාකච්ඡාව ඒ අවසන් ගිවිසුම් වලට එළඹිලා නැහැ.
அதுவே அங்கு நடந்தது. அவ்வாறென்று இறுதிக்கட்ட உடன்படிக்கையில் கைச்சாத்திடவில்லை.
டிஜிட்டல் துறை தொடர்பில் இந்தியாவுடன் ஏற்படுத்திக் கொண்ட உடன்படிக்கைகள் யாவை?
ඉන්දියාවේ තියෙන ස්ටාර්ට්අප්ස් කියන එක ඒ තරුණයන් ඉලක්ක කරගත්ත එක ලංකාවේ ඉක්ටා එකත් එක්ක සම්බන්ධ වෙලා අපේ රටේ තරුණ තරුණියන්ට ඒ අවස්ථාව ලබා දීම පිළිබඳ දෙරටේ එකඟතාවයකට ඇති වෙලා තියෙනවා.
இந்தியாவில் இளைஞர்களுக்காக ஸ்டெப் அப்ஸ் திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த திட்டத்தை இலங்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற இணக்கப்பாட்டுக்கு வந்தோம். அந்த நிலைப்பாட்டில் அரசாங்கம் என்ற ரீதியில் நாமும் இருக்கின்றோம்.
රජයේ විදිහට අපි ඉන්නවා ස්ථාවරයක ඉන්දියාවේ දැනට ඉන්දියාව අත්පත් කරගෙන තියෙන මේ තාක්ෂණික දියුණුව අපේ ලංකාවට ලබා ගන්න.
இந்தியாவின் மிகப்பெரிய தொழில்நுட்பத்தை இலங்கைக்கும் பெற்றுக்கொள்ளும் எதிர்பார்ப்பில் இருக்கின்றோம். இதற்கு அமைய டிஜிட்டல் துறையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் எதிர்காலத்தில் உடன்படிக்கையொன்றை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் எதிர்பார்க்கின்றோம்.
ඒ සඳහා දෙරට අතර ඩිජිටල් ක්ෂේත්‍රය සම්බන්ධයෙන් ඉදිරියේදී අවබෝධතා ගිවිසුමකටත් එන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
அதற்கு இந்தியாவும் இணக்கம் தெரிவித்துள்ளது. எமது நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படும் அஸ்வசும போன்ற திட்டங்கள் இந்தியாவில் முன்னெடுக்கப்படுகின்றது.
ඉන්දියාවත් එකඟතාවය පළ කරලා තියෙනවා. දැනට ඉන්දියාවේ ක්‍රියාත්මක වෙන සමාජ ආරක්ෂණ වැඩසටහනක් මෙහි අපේ අස්වැසුම වගේ වැඩසටහන් ඒ ක්‍රියාත්මක වෙනවා.
அதற்காகவும் அவர்கள் அந்த டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியுள்ளனர். இதனூடாக ஊழல் மோசடி மற்றும் அரசியல் தலையீடுகள் நிறுத்தப்படும்.
ඒ සඳහා ඔවුන් දූෂණ, වංචා, දේශපාලන මැදිහත් වීම නතර වෙනවා.
மாகோ முதல் அனுராதபுரம் வரையிலான ரயில் மார்க்கத்தின் சமிக்ஞை கட்டமைப்பை அன்பளிப்பாக வழங்குவதற்கு இந்தியா தீர்மானித்துள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார்.
ඒ වගේම දැනට ඉදිකරමින් පවතින මහව
தற்போது நிர்மாணிக்கப்பட்டு நிறைவு கட்டத்தை எட்டியுள்ள மகவ ரயில் வீதியின் சமிச்சை கட்டமைப்பு இன்னும் பூர்த்தி செய்யப்படவில்லை.
සංඥා පද්ධතිය
சமிச்சை கட்டமைப்பை நிர்மாணிப்பதற்காக இந்திய நிறுவனம் ஒன்றை முன்வந்துள்ளது.
සංඥා පද්ධතිය පිළිබඳව
இந்த திட்டத்தை இந்திய கரண்ட் திட்டத்தினூடாகவே நாம் ஆரம்பித்துள்ளோம். இந்த விஜயத்தின் பொழுது இந்திய பிரதமர் இந்திய அரசாங்கத்தின் சார்பில் இதுவரையில் கடன் திட்டமாக முன்னெடுக்கப்பட்ட மகவ அனுராதபுரம் ரயில் மார்க்கத்தின் சமிச்சை கட்டமைப்பை முழுமையாக அன்பளிப்பாக எமக்கு வழங்கினார்.
ඉන්දියානු ණය ආධාරයක් විදිහට තමයි ඉතින් අපි මේ ගමනේදී වරයා ඉන්දියානු රජය වෙනුවෙන් මෙතෙක් ණය ආධාරයක් විදිහට ක්‍රියාත්මක කරලා තියෙන මහව අනුරාධපුර සංඥා පද්ධතිය මුළුමනින්ම ග්‍රහණයක් මේ ගමනේදී අපි ලබා ගත්තා.
எனவே இதற்கு முன்னர் கடனாக முன்னெடுக்கப்பட்ட இந்த திட்டம் இனிவரும் காலங்களில் அன்பளிப்பாக மாறவுள்ளது. இந்த விஜயத்தின் போது நாம் அடைந்த பாரிய வெற்றி இதுவென்று எம்மால் மகிழ்ச்சியாக கூற முடியும்.
காரைநகர் படகு தயாரிப்பு நிலையத்தின் நிர்மாணப் பணிகளுக்கு இந்தியா இணங்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார்.
ඒ වගේම දැනටමත් කරේනගර් බෝට්ටු සංකීර්ණය බෝට්ටු අංගණය ඉදිකිරීම සඳහා ඉන්දියානු රජය අපට ප්‍රදානයක් විදියට එකඟතාවය පළ කරලා තියෙනවා.
காரைநகர் படகு தயாரிப்பு நிலையத்தின் நிர்மாண பணிகளை முன்னெடுப்பதற்கு இந்திய அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. அது வடமாகாணத்தில் கடற்றொழிலில் ஈடுபடும் மீனவர்களுக்கும் நாட்டின் ஏனைய பகுதியிலுள்ள மீனவர்களுக்கும் பாரிய நன்மை ஏற்படுத்தும்.
ඒක
எனவே அது தொடர்பிலும் நாம் கலந்துரையாடினோம்.
අපේ විශාල වාසියක් වෙනවා. ඒ පිළිබඳවත් අපි කතා සාකච්ඡාවට ලක් කරා.